ஐயோ வார்டன் மச்சான் வரானே.
ஏய் மாஸ்டர், ஒரு டீ குடுப்பா. என்ன பிஸ்கட் இருக்கா?
இருக்கு.
குடு. சிங்கு, பஞ்சாப் எப்படி இருக்கு?
பஞ்சாப் பஞ்சாப் மாதிரியாவே இருக்கு.
நீ ஒருத்தன் தாயா பஞ்சாப் பஞ்சாப் மாதிரி இருக்குன்னு சொல்ற. ஆமா, எப்படி தமிழ் நல்லா பேசுற?
அங்கே தமிழ் படிக்கக்கூடாது சட்டம் இல்லையே.
என்ன பிசினஸ்?
ஹோல்சேல்.
ஹோல்சேல்னா ஓட்ட விழுந்த பேட்டரி வியாபாரமா?
இல்லை இல்லை, செங்கல் சிமெண்ட் சுண்ணாம்பு.
சிங்கு, சுண்ணாம்பு மட்டும் சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். சுண்ணாம்பு சுப்பிரமணியம்னு ஒரு சொறி நாய், அவனை சுண்ணாம்படிக்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னை ஏமாத்திட்டு என் தங்கச்சியை கூட்டிட்டு போயிட்டான்.
சுப்பிரமணியத்தை திட்டாதே. கல்யாணம் ஆகாத உன் தங்கச்சியே அவன் செலவு இல்லாம கூட்டிட்டு போயிருக்கான். அவனுக்கு நீ ஒரு படத்தை வச்சு கும்பிடணும்.
கிடைச்சா படம் என்ன, அவனுக்கு சமாதியே வச்சு கும்பிடுவேன். ஆனா கிடைக்க மாட்டேங்கிறானே. என்ன சிங்கு, பல்லுவலியா?
இல்லை, சமாதின உடனே நம்ம அப்பா சமாதி ஞாபகம் வந்துருச்சு.
வப்பனுக்கு சமாதி தானா? அப்ப மொத்த குடும்பத்துக்கு சமாதி தான்.
அப்ப நான் வரட்டுமா?
என்ன தீர்த்தம் சாப்பிட பழக்கம் உண்டா?
இல்லை, எங்க இதுல இப்படிதான் வணக்கம் சொல்லுவோம்.
ஏற்கனவே மூஞ்சி லட்சணம், இதுல கைய வேற வச்சு மறைச்சுக்க.
ஒரு டீ போடுப்பா.
வாடா நெட்டுலிங்கம், எந்த விதமான உதவி இல்லாம இப்படியே சந்திரமண்டலத்துக்கு போயிடலாம்னு வளர்ந்திருக்கிறியா?
ஆமா
எங்கடா உன் தலைவர் சுண்ணாம்பு சுப்பிரமணியம்?
சார், அவரு பஞ்சாப் வேஷத்துல அலைஞ்சிட்டு இருக்காரு.
பஞ்சாபி வேஷத்திலையா? இப்ப என் கூட பேசுனது அவன்தானா? நான் அப்பவே நினைச்சேன், இவ்வளவு கருப்பா பஞ்சாபி இந்தியாவில எங்கேயுமே இருக்க மாட்டான்னு. ஆஹா, ஏமாத்திட்டானே.
ஐயோ வார்டன். சலாம் அலைக்கும்.
மாலிகம் சலாம். என்ன சேக்கு, கடைக்கு வெளியே ஷோகேஸ் பொம்மை மாதிரி நிக்கிற?
துபாய்க்கு ஆள் எடுக்க வந்திருக்கு.
ஆள் எடுக்கவா? என்ன வேலைக்கு?
என்ன கிணறுல தூரு வாரணும்.
ஏன் நீங்க தூர் வார மாட்டீங்களாக்கோ?
இல்லை, நம்ம ஆளை வச்சு இறங்கி தான் தூரு வாருவோம். நல்ல சம்பளம் தாரேன், வேலை இல்லைன்னா என் கூட வந்துருங்கோ.
வேலை இல்லைன்னா வந்துருவேன். ஆனா ஒரு வேலை இருக்கே.
என்ன வேலை?
நான் ஜெயில விட்டு விலகி ஒரு நாயை தேடிட்டு இருக்கேன்.
அப்ப நீங்க இருக்கிறது நாய் ஜெயிலா?
நாய்க்கு ஏரியா ஜெயிலு. ஒரு சுண்ணாம்படிக்கிற சொறி கழுத என்னை ஏமாத்திட்டு ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அதை நான் பிடிக்காம விட மாட்டேன்.
அப்ப நீங்க ரொம்ப கோபமா இருக்கு, நான் வேற ஆளை பாத்துக்கிறது.
பாத்துக்க போ.
சார்,
என்னடா
நம்ம சுப்பிரமணியம் அரபி வேஷத்துல வந்தார பாத்தீங்களா?
என்னது, அரேபிய வேஷத்துல வந்தது சுண்ணாம்பு சுப்பிரமணியமா?
ஆ
கொஞ்சம் உட்காரு. ஒவ்வொரு தடவை கிளைமேக்ஸ்ல கிளைமேக்ஸ்ல சொல்லிட்டு இருக்க. இதான்டா உனக்கு கிளைமேக்ஸ்.
உலகம் பிறந்தது எனக்காக. ஆண்டவா, இந்த சுப்பிரமணியத்தை நீ தான் காப்பாத்தணும். ஓடும் நதிகளும் சாமி யாரு? சுவாமி அடியன் பாவ ஆத்மா, எனக்கு விமோசனம் உண்டா சாமி?
ஓ, நீ பாவ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்னப்பா தப்பு பண்ணுன?
ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனம் உண்டு. வேற என்ன தப்பு பண்ண?
வார்டன் தங்கச்சிய திருட்டுத்தனமா கூட்டிட்டு ஓடிட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனமே கிடையாது. நீ தண்டனையை அனுபவிச்சு தான் தீரணும்.
என்ன தண்டனை சாமி?
இப்பவே கொடுக்குற, நீ கொஞ்சம் கண்ணை மூடிக்க.
சாமி சீக்கிரம்.
இப்ப கண்ணை திறந்து பாரு மகனே.
வார்டன் சார், ஐயோ
பாருண்டாண்டா.
சார்.
ஏண்டா நாயே, எங்கிட்டயே வேஷம் போட்டு ஏமாத்துறியா நீ? போலீஸ் இலாக்கா தாண்டா மாறு வேஷம் போடணும். என்னைக்கு இருந்தாலும் போலீஸ மட்டும் நீ ஏமாத்தவே முடியாது. நடரா ஜெயிலுக்கு.
சார் உங்க தங்கைக்கோர் கீதம்.
அத ஜெயில வந்து தாடி வளர்த்துட்டு பாட்டு பாடு போ.